வேணும்னு கலாய்க்கிறதுக்கு அவ்வளோ அடைமொழி போட்டாங்க போல இருக்கு உங்களுக்கு. சரி, இருக்கட்டும், தப்பு இல்லை. வேளாண் அரசியல் தொடர்ச்சியாக அதான் பேசுகிறோம். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் செய்யக்கூடாதுன்னு வெளியேறின ஒரு குடும்பத்தை சார்ந்தவனா, அப்புறம் நல்லா படித்து வளர்ந்து நல்ல வேலைலாம் கிடைக்கும் பொழுது திரும்பி பார்த்தா மறுபடியும் விவசாயம் செய்ய வேண்டிய சூழலில் வந்து நிற்கிற ச சமீப காலத்து இன்ஜினியர்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஆர்கிடெக்ட் மாதிரியான ஆள் தான் நான். ஆனால் நான் நேரடியாக விவசாயத்துக்கு போக தயாராக இல்லை. ஏன்னா வானகத்தில் நான் பயிற்சி எடுக்கும் பொழுது கூட கல்வியில் வேலை செய்யணும், அரசியலில் வேலை செய்யணுன்றதை தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டேன். அதனால என்கிட்ட பயிற்சிக்கு வரவங்களுக்கு முதல் வகுப்பாகவே வேளாண் அரசியல் இருந்து மட்டும் தான் தொடங்குது. அதுக்கு பிறகுதான் வேளாண் தொழில்நுட்பங்கள் கையில் எடுக்கிறதா முடிவு பண்ணி செஞ்சது. இன்னைக்கு விதையும் அரசியலும் பேசுவோம், வேளாண் அரசியலோட விதை அரசியல்னு பேசுவோம். இந்த சென்னையிலேருந்து வந்தாங்க இல்லையா இந்த மாடி தோட்ட குழு, இப்போ அவங்களுக்கு ஒரு கூடுதல் தகவலை சொல்லிக்கிறேன் இந்த இடத்துல. ரெண்டாயிரத்தி ஒண்ணு விதை சட்டத்தின் படி ஒரு விவசாயினா யாருன்னு டெபினிஷன் இருக்கு. ஒரு விவசாயி அப்படின்னா இது வரைக்கும் யாரும் டெபினிஷன் தெரியாது இல்லையா? ஆனா அரசாங்கம் ஒரு டெபினிஷன் சொல்லுது. தன்னுடைய நிலத்துல விவசாயம் பண்றவங்க, அல்லது அடுத்தவங்களுடைய நிலத்துல விவசாயம் பண்றவங்க, அல்லது அடுத்தவங்களுடைய நிலத்துல விவசாயத்தை நடத்துக்கிறத பார்த்துக்கிறவங்க, குத்தகை நிலத்துல விவசாயம் பண்றவங்க, காடுகளில் பொருட்களை சேகரிக்கிறவங்க, காடுகளில் உணவை உற்பத்தி செய்யறவங்க, வீடுகளில் ஒரே ஒரு விதையாக இருந்தாலும் மாடியில தோட்டம் போட்டாலும் அவங்க விவசாயின்னு அரசாங்கமே சொல்லுது. அதனால நீங்க விவசாயி தான். மாடி தோட்ட மாடி தோட்டம் கூட விட்டுருங்க. நிறைய பேருக்கு மாடி தோட்டம் விவசாயமா, மாடியில விவசாயம் பண்ண முடியுமான்னு யோசிப்பாங்க இல்லையா? அரசாங்கமே என்ன சொல்லுதுன்னா சட்டத்துல நீங்க ஒரே ஒரு விதைய கீழே இருந்தா அவர் சொன்னார்ல டால்ஸ்டாய் கதை, பொறுக்கி உங்க பாக்கெட்ல போட்டுக்கிட்டீங்கன்னா நீங்க விவசாயி. இது வந்து அரசாங்கம் சொல்றது. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சாப்பிட்டீங்கனாலே விவசாயி தான். Eating is an agriculture activity and also political activity. நீங்க சாப்பிட்டீங்கன்னா நீங்க விவசாயி. ஏன்னா சாப்பிடாதவங்களை வச்சு நீ எங்க இருந்து விவசாயம் பண்றது? உற்பத்தியாளர் இருந்தா மட்டும் போதுமா? நுகர்வு நுகர்வுன்னு சொல்றோம்ல, திங்காதவனுக்கு யார் விவசாயம் பண்ணுவாங்க? பண்ண மாட்டாங்க. அதுல நிறைய அறிவு தளத்துல வேலை செய்யறோம் நாங்க. இந்த எபிஸ்டமாலஜி அப்புறம் இண்டிஜினியஸ்ன்ற மாதிரி வார்த்தையெல்லாம் பேசி பேசி யூனிவர்சிட்டியில மக்களோட பேசும்போது தான் எங்களுக்கு மக்கள் மொழியே வருது. நாங்களே மக்களா ஃபீல் பண்றது எப்பனா இந்த மாதிரி கூட்டங்கள்ல தான். யூனிவர்சிட்டி உள்ள போகும்போது மிருகம் மாதிரி இருக்கோம் நாங்க. ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் டெர்மினாலஜியில போட்டு கடிச்சு கடிச்சு நாங்க கழுத்தெல்லாம் கடிச்சு அங்க இருந்து ரிலாக்ஸா இருக்கிறது தான் இங்க வர்றது. அந்த கழுத்து கடிலாம் வாங்கி தான் இங்க வரோம். ஏன்னா இன்னைக்கு நீங்க யூனிவர்சிட்டி உள்ள போனீங்கன்னா இந்த விதையை பத்தி பேசணும்னு வச்சுங்க, the knowledge of எபிஸ்டமாலஜின்னு ஆரம்பிப்பாங்க, மண்டை காஞ்சிரும். இப்போ இந்த விதை அரசியல் எங்கிருந்து தொடங்குதுன்னா, உங்களுக்கு உலகப்போர் தெரியும், அந்த கதை எல்லாருக்கும் நல்லா தெரியும். உலகப்போர் வந்த பிறகு ஒரு உலகத்துக்கே ஒரு தந்தை திடீர்னு உருவானாரு, கேள்விப்பட்டீங்களா? நார்மன் போர்லான்னு ஒரு தாத்தா. அவர் வந்து உலகத்துக்கு விவசாய தந்தைன்னாங்க. அப்ப இந்திய தந்தை யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்திய தந்தை யாரு? சுவாமிநாத காரு. சரியா? இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துதான் இந்த விதையை அழிச்சதுல மிக முக்கியமான பங்கு வகிக்கிறவங்க. ஆனா என்ன கூத்துனா, அதே எம் எஸ் சாமிநாதன் ஃபவுண்டேஷன் இன்னைக்கு மரபு விதையை காப்பாற்றணும், இயற்கை விவசாயத்தை காப்பாற்றணும் பயிற்சி நடத்துறாங்க. இது எவ்வளவு பெரிய முரண், புரியுதுங்களா? அப்போ இயற்கை விவசாயம் என்பது யார் அழிச்சாங்களோ அவங்களே கையில் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு தீர்க்கமான ஒரு ஆவணத்தை அரசாங்கம் வந்து கொடுத்துருக்கு. வாங்க முடியாத விலையில ஒரு ஆவணம் கொடுத்துருக்கு. நாலாயிரம் ரூபாய் போடுறோம் அந்த புஸ்தகம். என்ன ஆனாலும் பரவாயில்ல வாங்கி படிச்சு பார்த்தேன். அரசாங்கம் ஒத்துக்குச்சு. இப்ப இருக்கிற கரண்ட் அரசாங்கம் ஒத்துக்கிறாங்க. கிளிம்சஸ் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அவங்க கொடுத்த ஆவணத்துல தமிழகத்தில் இந்த நஞ்சு போட்டு செஞ்ச வேளாண்மையால பத்தொன்பது சதவீதம் உணவு உற்பத்தி குறைஞ்சிருக்குன்னு ஒத்துக்கினாங்க. யார் ஒத்துக்கிட்டது? அரசாங்கம் ஒத்துக்கிறாங்க. நாம சொல்லும்போது என்ன சொன்னாங்க? இயற்கை விவசாயம் பண்றவங்களாம் பின்னோக்கி இழுக்கிறாங்க. யார் யாரெல்லாம் சொன்னது? அரசியல்வாதிங்க சொன்னாங்க, மீடியாக்காரங்க சொன்னாங்க, யூனிவர்சிட்டிக்காரங்க சொன்னாங்க, பெரிய பெரிய அறிஞர்கள் சொன்னாங்க, ஜெயமோகன் சொன்னாரு. ஜெயமோகன் என்ன சொன்னார் நம்மாழ்வாரை பத்தி? அறிவியலுக்கு புறமானவர், பிற்போக்கு சித்தர். அதோட முன்னாடி என்ன சொன்னார்? இந்த வளர்ச்சியை பின்னோக்கி இழுக்கக்கூடிய ஒரு புலம்பல்வாதினாரு. ஆனா இன்னைக்கு என்ன பண்றாரு? எல்லா ஆர்கானிக் மீட்டிங்கும் அவர் தான் ஹெட்டு. யாரு? ஜெயமோகன். காட்டனா ஹெட்டு, சீடா ஹெட்டு அப்படின்னு தங்களை நம்ம கூட நினைச்சுக்கிறாங்க. நம்மளார் சொல்றாரு இல்லையா, ரிட்டையர் ஆகிற வரைக்கும் அரசாங்க வேலை செய்வாயா, ரிட்டையர் ஆன சாயங்காலமே நம்மளோட கூட வந்து சேர்ந்துருவாயா பாருல. அந்த மாதிரி இவங்க தோத்து போன பிறகு நம்ம கூட சேர்ந்துக்குவாங்க. இதுதான் அரசியல். அவங்க தோத்துட்டாங்கிறது எங்க ஒத்துக்க முடியும்னா நம்ம கூட வந்து சேரும்போது தான். ஏன்னா வேற போக்கு இல்லை. நல்ல சாப்பாடு போடும்போது திங்கிறாங்கல்ல, கருப்பு கவுனி ஐஸ்கிரீம் கொடுத்தா என்ன பண்றாங்க? ஜொல்லு வலுவ திங்கிறாங்கல்ல. அதான் நம்ம வெற்றி. அப்போ அந்த வெற்றியின் மூலமாகத்தான் இந்த அரசியலை நீங்க உடைக்க முடியும். நம்ம வெற்றியை நாம கொண்டாடி தீரவே ஆக வேண்டும். நீங்க உங்க வெற்றியை நீங்க கொண்டாடலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால இந்த பாராட்டும் பரிசுகளும் பந்தய குதிரைக்கு நினைக்காதீங்க, நமக்கும் தான். நம்மை நாமே பாராட்டிக் கொள்வது அவசியம். அதை நீங்க பண்ணலன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. நல்லா நினைக்கலாம், எல்லாரும் கை தட்டிக்கிறாங்க, எல்லாரும் சால் போட்டுக்கிறாங்கன்னா போடுறது சந்தோஷமா இருக்கும். நம்மளுடைய மகிழ்ச்சி தான் இன்னைக்கு அரசியல். நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா எந்த கார்பரேட்டும் உங்ககிட்ட விற்கவே முடியாது.
எதை விற்க முடியும்? நீ மகிழ்ச்சியா இருக்கட்டும், எதை விற்க முடியும்? எதாவது விற்க முடியுமா? என்கிட்ட வந்து ஏதாவது நீங்க இருந்தாதான், இது போட்டாதான், நீங்க ஆம்பே சோப்பு போட்டு குளிச்சாதான் நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு என்கிட்ட சொல்ல முடியுமா? நான் குளிக்கிறதே ஒரு வாரத்துக்கு ஒரு முறைன்னு சொல்லிடுவோம் அவங்ககிட்ட. உன் கம்பெனி அழிஞ்சிரும், நான் வாங்கி வச்சேன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை கூட உன் ஷாம்பு யூஸ் ஆகாது அப்படின்னு நான் என்னால சொல்ல முடியும். காரணம்னா, நான் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது நான் யாருக்கும் அடிமை இல்லை. நீங்க உங்க விதையை கையில வச்சிருக்கும் போது நீங்க யாருக்கும் அடிமை இல்லை. நான் எதை சாப்பிடணும்னு தீர்மானிக்கும் போது நீங்க யாருக்கும் அடிமை இல்லை. நான் எந்த வகை உடையை உடுத்தணும்னு நினைக்கும் போது நீங்க யாருக்கும் அடிமை இல்லை. அப்போ சுதந்திரம் தான் அரசியல்னு முடிவு பண்ணிட்டா உங்களுடைய எல்லாம் எங்க இருக்கணும்? உங்க ஊருக்குள்ள உங்க கையில இருக்கணும். அது அறிவா இருக்கணும், பொருளா இருக்கணும், ரெண்டுமே வேணும். மார்க்ஸ், காந்தி, அம்பேத்கர், நீங்க எந்த தலைவர் எடுத்தாலும் என்ன சொல்றாங்க? காந்திலாம் போட்டு அந்த மூக்குத்தியை கைட்டு போயிடுவாரு. நம்ம நினைக்கிறோம் அவர் ரொம்ப எளிமையானவர்னு. நூறு வால்யூம் காந்தியை படிச்சதுல எனக்கு என்ன திரும்ப தெரிஞ்சது? எங்கேயாவது பொருள் கிடைக்குதா கைட்டிட்டு போயிடு, பொது காரியத்துக்கு யூஸ் பண்ணிக்கோ. கையில இருந்த வளையெல்லாம் அவுத்துறாரு பொம்பளைங்க கிட்ட. ஒரு குழந்தை சின்ன மோதிரம் போட்டிருக்கு ரயில்வே ஸ்டேஷன்ல, அவ அழகா போய் பேசினே கட்டிடுறாரு. அதை பொது சொத்தா மாத்துறாரு. சோசியலிஸ்டிக் கம்யூனிட்டியில ஒரு மோதிரம் என்னவா மாறுது? ஒரு சுதந்திரத்துக்கான ஒரு செயல்பாடா மாறுது இல்ல? அதே மாதிரிதான் இங்க இருக்கிற விதை. தங்கத்துக்கேனே விதையை பார்க்கிறோம், உணவை பார்க்கிறோம் அப்படின்னா இதை தான் நம்மளுடைய அரசியலா பார்க்கணும். அதனால நீங்க சாப்பிட்டாலே விவசாயி தான், நீங்க மாடி தோட்டம் பண்ணாலும் விவசாயி தான், கீழே இருந்த பொறிக்கணும் போனாலும் விவசாயி தான். சிலர்லாம் கூச்சப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற இன்ஜினியர்ஸ் கரும்பு சக்கையை போய் ரோடு ரோடா பொறுக்கின்னு வந்து கம்போஸ்ட் பண்றான் பாரு, அவன் தான் முக்கியம். அவன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய ஆர்கிடெக்ட், இந்தியாவுடைய ஆர்கிடெக்ட். ஒரு கரும்பு சக்கையில இருந்து உணவை படைச்சிடுறான், விதையை காப்பாத்திடுறான். நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். இந்த தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பரமேசா இருக்கட்டும், நிறைய நண்பர்களை நான் பார்த்திருக்கேன். அந்த இன்ஜினியரிங்லாம் முடிச்சுட்டு ரோடு ரோடா போய் குப்பை பொறுக்கும் பொழுது இந்த சமூகம் அவங்கள பார்த்து ஏளனமா பார்த்தது. அந்த காலம் தெரியும். இன்னைக்கு அவங்க நடந்து வராங்கன்னா பக்கத்துல ஒரு மினிஸ்டர் போனா கூட அவரு கூட போட்டோ எடுக்க மாட்டாங்க, இவங்க கூட தான் போட்டோ எடுக்க காத்துக்கிறாங்க. என் கூட போட்டோ எடுத்துக்கலன்னு சுந்தர் கூட சண்டைக்கு வந்தார் ஒருத்தர் போன வாரம். அதை பார்க்க கோபமா இல்ல, சந்தோஷமா இருக்கு. நீங்க என் கூட செல்ஃபி எடுத்துக்கலன்னு. அப்போ அந்த அளவுக்கு பசங்க வளர்றது காரணம்னா அவங்க எடுத்திருக்கிற விஷயம் பொருள் இல்ல, அரசியல். ஒவ்வொருத்தரையும் தன்னை சுதந்திரமா உணர வச்சிருக்குல்ல, அந்த அரசியலை தான் அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இதை தொடர்ச்சியா நம்ம செய்ய வேண்டியிருக்கு, உங்க குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு. இதுல குறிப்பா எல்லா மேடையிலையும் நான் இப்போ எம்பசைஸ் பண்ணி ரொம்ப ஆழமா சொல்றது என்னன்னா, இது வரைக்கும் அரசுல இருந்த எல்லா டாக்குமெண்ட்டும் விவசாயிகள்னா ஹீங்கிற புரோனவுன், ஆண் என்பதை மட்டும்தான் விவசாயம் குறிக்கப்பட்டிருக்கு. உணவு உற்பத்தியில எழுபத்தி ரெண்டு சதவீத பங்கு உழைப்பை செய்வது பெண்ணுன்னு அதே அரசாங்கம் தான் சொல்லுது. ஒரு டாக்குமெண்ட்ல கூட he or she அல்லது he and she mention பண்ணதே கிடையாது.
டிரான்ஸ்ஜெண்டர்ன்ற ஒரு வார்த்தையே அரசாங்கத்துல கிடையாம போச்சு இந்த உணவு சம்பந்தப்பட்டதுல. இப்போ மாற்று மாற்று பாலினம்னு கூட அவங்கள சொல்லக்கூடாது, அதை கூட சொல்லக்கூடாதுன்னு எனக்கு நிறைய பேர் ட்ரெயின் பண்றாங்க. நீங்க யாரும் எனக்கு பேர் வைக்கிறது, என் பாலினத்தை நான் பேர் வச்சுப்பாங்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் என் ஊருக்கு நான் தான் இப்போ சேகர் தோட்டத்துல ஒரு விதை கிடைச்சது, அதுக்கு ஏதோ பிரெஞ்சு நேம் இருந்தது. நாமளே ஒரு தமிழ் பேர் வைப்போம்னு வச்சா யார் கேட்க போறா? நம்ம விதைக்கு நாம பேர் வைக்கணும், நாம உற்பத்தி பண்றது நாம விளை வைக்கணும், நம்ம உற்பத்தி பண்றது நாம திங்கணும், பகிர்ந்தளிக்கணும். இதுதான் அரசியல். அதை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் வேணா ஃபர்ஸ்ட் விலையை பத்தி பேசணும். பப்பாயா சீடு லட்சம், தக்காளி சீடு லட்சம் உற்பத்தி ஆகணும்னு. மறுபடியும் உங்களுக்கு அரசு ஆவணத்திலிருந்தே சொல்றேன், விதை என்றால் அதுக்கு ரீக்ரியேஷன் ப்ராப்பர்ட்டி இருந்தாதான் விதை. அதனால மரபு மாற்று விதைகளுக்கு பேர் விதைன்னே நீங்க சொல்லக்கூடாது, ஏன்னா அது ரீக்ரியேட் ஆகாது. அரசாங்கம் அவன் சொல்லுது, அவனே நீங்க திருப்பி கேட்கலாம். அவனுடைய சீட் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா, விதை என்பது அதுல உயிர் என்கேப்சுலேட் ஆயிருக்கணும், டார்மெண்ட்ல இருக்கணும். அந்த விதை ரீஜெனரேட்டும் ரீக்ரியேட் ஆனாதான் விதை. ரீக்ரியேட் ஆகாத ஜிஎம் விதைகளை விதையினே அழைக்கக்கூடாது. நம்மளுடைய அரசியல் வார்த்தையிலும் இருக்க வேண்டிய ரொம்ப கவனம் இருக்க வேண்டிய இருக்குது. அதனால அதை பண்ணுங்க. மேலும் டைவர்சிட்டியை வந்து பேசும்பொழுது டைவர்சிட்டி வந்து நாங்கள் தொடர்ச்சியா நானும் ராமனும் கேள்வி எழுப்பிக்கிட்டே இருக்கிறோம். டைவர்சிட்டின்றது உற்பத்தியில மட்டும் கிடையாது, அதனுடைய ரெசிபியில இருக்கு. நீங்க சாப்பிட்றதை நிறுத்திட்டீங்கன்னா டைவர்சிட்டி வந்து காப்பாற்றவே முடியாது. ஏன்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு மேல அதனுடைய உற்பத்தி திறன் எந்த பொருளாக இருந்தாலும் குறைஞ்சிக்கிட்டே வரும். இயற்கையில இருக்கும் பொழுது வேற, மரத்திலேயோ மண்ணிலேயோ சாணியிலேயோ இருக்கும்போது வேற, நீங்க கண்ணாடி பாட்டில போட்டீங்கன்னா அது வேற. ஆனா நீங்க சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் வருஷம் வருஷம் உற்பத்தி ஆகும். விதை என்பதை நாம டைவர்சிட்டி மியூசியமா ஆக்கிடக்கூடாது. விதை என்பது நம் தட்டில் இருக்க வேண்டிய ஒரு பொருள். உற்பத்தி ஆகி நம்ம தட்டுக்கு வரணும், அதுதான் டைவர்சிட்டி. அதை சாப்பிட தெரியணும், ரெசிபி தெரியணும். காலைல கத்திரிக்காய் பாக்குறோம், அத்தனை கத்திரிக்காய்க்கும் ஒரே மாதிரி நம்ம சமைக்க முடியாது. முள்ளு கத்திரி ஒரு மாதிரி சமைக்கணும், நீளமா இருக்கிற கத்திரி ஒரு மாதிரி சமைக்கணும், அப்போ மூக்குத்தி அவரை ஒரு மாதிரி சமைக்கணும், சிறகு அவரை ஒரு மாதிரி சமைக்கணும். இந்த அறிவை நம்ம இழந்துகிட்டே வரோம். ஒரே ஒரு அறிஞரை மட்டும் கோட் பண்ணிக்கிறேன், எனக்கு கோட் பண்றது பிடிக்காது. ஆனா சிவ விஸ்வநாத்னு ஒருத்தர் உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புறேன். அவர் சொல்றாரு, நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆப்பிள் வெரைட்டி யூரோப்ல இருந்தது, இப்போ மூணு வெரைட்டியா குறைஞ்சிருக்கு, முப்பத்தி ஏழு வகையான அறிவை அவங்க குறைச்சிட்டாங்கன்னு. இந்தியாவில மூணு லட்சம் அரிசி ரகம் இருந்தது, அதுக்கு பின்னாடி மூணு லட்சம் கதை, மூணு லட்சம் அறிவு, மூணு லட்சம் ரெசிபி, மூணு லட்சம் வாழ்க்கை முறையை நம்ம இழந்திருக்கிறோம். இப்ப நம்ம மீட்டு எடுக்கிறது உணவு கிடையாது, நம்ம வாழ்க்கைய, டைவர்சிட்டிய. டைவர்சிட்டியை கார்பரேட்டால ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. நீங்க மோனோட்டோனஸா வந்து மாப்பிள்ளை சம்பா தான் இருக்கிறதுலே சிறந்த அரிசின்னு சொல்லிட்டீங்கன்னா ஆடுதுறையில உடனே குட்டராக ரெடி பண்ணிருவாங்க. அப்படிதான் கருப்பு கவுனியை பண்ணிருக்கிறாங்க.
தொண்ணூறு நாள்ல உற்பத்தி ஆகக்கூடிய கருப்பு கவுனியை உற்பத்தி பண்ணியிருக்காங்க. மூணு அடி தான் இருக்கும் அது. கருப்பு கவுனி விவசாயம் பண்றவங்களுக்கு தெரியும், யானை நடந்து போனா கூட அதை ஒண்ணும் பண்ண முடியாத அளவுக்கு அது வளர்ந்து நிற்கும். இப்ப என்ன பண்ணிருக்காங்க ஆடுதுறையில, யாருக்கும் தெரியாது அந்த வாட்டி டெவலப் பண்ணிருக்காங்க. நம்ம கருப்பு கவுனி கருப்பு கவுனின்னு நம்ம மருத்துவர் ஐயா மாதிரி ஆளுங்கெல்லாம் சொல்லி பைட்டோ கெமிக்கல்ஸ் பைட்டோ ஃபீனால்ஸ்ன்னு சொல்லி சொல்லி ஏத்தி விட்டாங்களா? அரசாங்கம் எப்ப என்ன பண்ணுனா, நீங்க மோனோட்டோனஸா மோனோபோலியா அந்த என்ன சொல்றது மோனோ கல்ச்சரா ஒண்ணு பண்ணீங்கன்னா அரசாங்கம் அதை கையில் எடுத்துக்கும், கார்பரேட் அதை கையில் எடுத்துக்கும். சரியா? அப்போ நீங்க என்ன பண்ணக்கூடாது, ஒரு பொருள் மீது கவனம் செலுத்தக்கூடாது. உங்க உள்ளூருக்கு, உங்க தட்பவெப்ப நிலைக்கு, உங்க ரெசிபிக்கு, உங்க உணவுக்கு, உங்க வாழ்க்கைக்கு எது தேவை அதை உற்பத்தி பண்ணுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுவான், கருப்பு கவுனி மாதிரி நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது நாள் பயிரை தொண்ணூறு நாள் அரசாங்கம் நமக்கு உற்பத்தி பண்ணும். அதற்கு ஃபோர்டு ஃபவுண்டேஷன் காசு கொடுக்கலாம், ராக்பெல்லர் காசு கொடுப்பாங்க. ஏன் கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வருமானம் தேவை. அதனால நீங்க நல்லா உறுதியா இருங்க. மோனோட்டோனஸா இயற்கை விவசாயம் கூட பண்ணாதீங்க. உங்க தட்டுல மோனோட்டோனஸா சாப்பிடாதீங்க. உங்க தட்டில் எத்தனை அளவுக்கு உங்களுக்கு வந்து டைவர்சிட்டியான சாப்பாடு நீங்க சாப்பிட்றீங்களோ, ஏதோ ஒரு இடத்துல ஒரு விவசாயியை நீங்க காப்பாத்துறீங்க, ஏதோ ஒரு இடத்துல விவசாயம் சார்ந்த பொருள் விற்கிறவனை நீங்க காப்பாத்துறீங்க. விற்கிறவனும் சும்மா கிடையாது. நிறைய பேருக்கு வியாபாரினா கோபம் வருது. ஏன்? அமேசான் மேல வராத கோபம், பிளிப்கார்ட் மேல வராத கோபம், ஆப்பிள் மேல வராத கோபம், இயற்கை விவசாய பொருட்களை வாங்கி விற்கிற மேல உங்களுக்கு ஏன் கோபம் வருது இல்லையா? எட்டு நிமிஷத்துல ஜெப்டோ வந்து வீட்டுக்கு டெலிவரி பண்றாங்கன்னா அதை சௌகரியமா ஏத்துக்கிறோம். ஒருத்தன் அதை அ- அவ்வளவு வேக வேகமா ஈ உங்களுக்கு தர வேண்டியிருக்கு. இன்னொருத்தன் பொறுமையா போய் உற்பத்தி பண்ணி காத்திருந்து ஆறு மாசம் காத்திருந்து ரெண்டு மாசம் ப்ராசஸ் பண்ணி பொறுமையா கொண்டு வந்து ஒருத்தன் கொடுத்தா நமக்கு ஏத்துக்க முடியல. அதனால இயற்கை விவசாயம் சார்ந்து வியாபாரம் செய்யறவங்க கூட நீங்க வந்து ஆஹ், ஒரு அந்நியமாகவோ உற்பத்தியாளர்கள் மட்டும்தான் முக்கியம், விவசாயிகள் மட்டும்தான் முக்கியம் நினைக்காதீங்க. அந்த விவசாயத்துல விதையில இருந்து தட்டுக்கு வந்து கக்குசா மாறுற வரைக்கும் உண்டவன் உரம் பண்ணுவான்ற மாதிரி அந்த உரத்துல வரைக்கும் நான் வந்து கெமிக்கல் போட மாட்டேன், இஎம் தான் ஊத்துவோம்னு நினைக்கிறான் பாத்தீங்களா? எல்லாருமே இந்த அரசியலில் பங்கு பெறுபவர்கள் தான். நிலத்துல விஷம் போட மாட்டேன், வயிற்றுல விஷம் போட மாட்டேன், டாய்லெட்ல கூட விஷம் போட மாட்டேன், எங்கேயுமே நான் விஷம் போட மாட்டேன்னு உங்களுக்குள்ள ஒண்ணு இருக்குன்னா உங்களின் அடிப்படை உணர்வு ஜீவகாருண்யமா இருக்கு, கம்பேஷன் இருக்கு, புத்தர் பாஷையில மெத்தாவா இருக்கு. இதுதான் அரசியல். நீங்களும் உங்களையும் அடுத்தவனையும் நேசிக்கிறது தான் அரசியல். அதுல இருந்தா உங்களுக்கு கோபம் வரும், அதுல இருந்தா அரசியல் பிறக்கும், அதுல இருந்தா நீங்க ஃபைட் பண்ணுவீங்க. அதனால மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உண்பது ஒரு அரசியல்னா நேசிப்பது ஒரு அரசியல், பாகுபாடு இல்லாம இருக்கிறது ஒரு அரசியல். இது மூணு கத்துக்கிட்டாலே போதும். சட்டம் கிட்டலாம் மாறிக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஃபைட் பண்ண ஒரு டீம் வேலை செய்வாங்க. ஆனா நீங்க இதை பண்ணீங்கன்னா ஒரு இஸ்லாமியரை பா பார்க்காம, ஒரு யூதனை பார்க்காம, ஒரு சிங்கனை பார்க்காம, ஆண் பெண்ணுன்னு பார்க்காம, எந்த பாலினம்னு பார்க்காம உங்களால் நேசிக்க முடிஞ்சிட்டா நீங்க இன்னையிலிருந்து சிறந்த அரசியல்வாதி.
நீங்க இந்திய அரசியலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். The most diversity country இந்தியான்னு நமக்கு தெரிஞ்சதுனால இந்த டைவர்சிட்டியை நேசிக்கணும்னா உங்களையும் பிறர் நேசிக்க கத்துங்க. இதுக்கு மேல சொல்றதுக்கு அரசியலும் ஆன்மீகமும் எங்கேயுமே கிடையாது. சரிதானா? அதனால வேளாண் அரசியல் என்பது ஏதோ நிலத்துக்கும் டிராக்டர் கம்பெனிக்கும் நடக்கிற சண்டை இல்லை, மனித மனதுக்குள்ள நடக்கிற சண்டை, மனித மூளைக்குள்ள இருக்கிற சண்டை. நீங்க அதை தான் செய்யணும். நன்றி.